ஐயோ தலைவா தலைவா
இழுத்து போட்டு வந்துட்டான். கேமரா
நடு வானத்திலே இறங்கிட்டாரு. ஃப்ளைட் விட்டு பிடிக்கலையா? ஸோ அதனால
கேமராவே புடிங்கிட்ட.
கேமராலாம் கொடுத்துடாதீங்க. இப்போ நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, க்ரித்திக் வந்து ஃபோட்டோ ஷூட் தான் எடுக்க, அதோட vlog தான் இது. வந்து கிளம்பிட்டோம் பார்த்தீங்களா?
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
ஏய், அதெல்லாம் நீ காட்ட கூடாது.
அசிங்கமா இருக்கும். ஒருத்தன் டைப்பர் வாங்கிட்டு அப்படியே போட்டுட்டு தலைவனை வந்து இப்போ நம்ம வந்து ஸ்டூடியோ ஃபோட்டோ ஷூட் பண்ண போறோம். ஸோ அதுக்காக தான் தலைவனை வந்து கிளப்பியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்கே போய் ரீச் ஆயிடுவோம்.
குழந்தை வந்துட்டு ஒரு நியூடா கூட்டு வந்திருக்கான், செமி நியூடா கூட்டு வந்திருக்கான்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஃபைனலாக வந்து ரீச் ஆயிட்டோம்.
எனக்கு என்னன்னு தெரியல, அமைதியா இருக்கு.
தலைவன் அது சிரிப்பாக தான் இருக்கு. இல்லை சொல்லலாம். விடுங்க, அவ்வளோதான். சூப்பர். அப்படியே பாருங்க, நிஜ பைலட் மாதிரியே இருக்கீங்க.
எனக்கு க்ரித்திக் வந்து சுத்தி சுத்தி பாக்குறான், என்னடா நடக்குது இங்க அப்படின்னு. பையன் எல்லாரும் இதேதான் கேக்குறாங்க, பொண்ணா பையனா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
க்ரித்திக் இன்னைக்கு ஒரு நாள் பைலட் ஆக போறாரு.
ஆமா,
Congratulations.
இவனை பைலட் ஆக்க முடியுமாலாம் எனக்கு தெரியல. பட் ஃபோட்டோ ஷூட்டுக்குன்னா பைலட் ஆகணும்ட்டு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா பைலட் காஸ்டியூம் தான் போட்டுட்டு இருக்கோம். தலைவன் பார்த்தீங்களா, அப்படியே ப்ரொஃபஷனல் பைலட் மாதிரியே இருக்காரு.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
தலைவனுக்கு இந்த காஸ்டியூம் பொறுத்தவரை நம்ம உயிர் போயிடும். தலைவன் இறங்குனானா அவ்வளோதான், பறக்க விட போறான். பீஸ்ட்ல என்னாரு விஜய் என்ன ஓட்டினார் ஃப்ளைட்டா ஜெட்டா தலைவன் ஓட்ட போறாரு.
பிறக்கிறோம், பிறந்தே ஆவுறோம், பிறந்தே ஆவுறோம்.
ஆப்ரேட் பண்ணு.
ஏய், இப்படிலாம் பண்ணக்கூடாது க்ரித்திக்.
அம்மா நீ இழுத்து விட்டுறாரு. அவங்ககிட்ட என்ன கொடு. இந்தா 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 இந்தா.
ஏய்,
ஆ, அப்படி போட்டு நான் குழந்தைகிட்ட என்ன பண்ணோம்?
சிக்கிட்டு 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 நல்லா மேலே ஏற்றி விட்டுருவோம்.
சிக்கடா.
வேண்டாம்.
பேகி பேண்ட் போட்டுக்கிட்டு பார்த்தா
அந்த காலத்துல. இப்போ நம்மளோட க்ரித்திக் வந்துட்டு ரெடி ஆயிட்டாரு. விடுங்கடா, நான் இப்பயே போகணும் போட்டோ ஷூட்டுக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பைலட் காஸ்டியூம் பார்த்துக்கோங்க. வந்து தலைவன் வந்து களத்துக்குள்ளே போக போகிறாப்புல.
எஸ்,
ஃபோட்டோ எடுக்க போகிறோம். சரி, அதெல்லாம் வாயில வைக்க வேணாம் எடுத்துங்க.
இதெல்லாம் என்ன?
சரி பாவம், அவங்க மன கஷ்டம்.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
அவ்வளோதான் தலைவா, நீ சாவடிச்சிருவாங்க. எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம பஞ்சு எடுத்து. க்ரித்திக் சரிடா, இன்னைக்கு நான் அந்த நாலு பல்ல காட்ட மாட்டேன். டேய் நாலு பல்லா.
ஆக்சுவலி கிருத்திகோட போட்டோஷூட்டுக்காக 4 பேர் மாங்கு மாங்கு நீங்க வேலை செய்யறாங்க. அவன் எதுக்கு அங்க இன்னும் பண்ணிட்டு இருக்கான்.
இல்ல இல்ல, சரி பண்ணிட்டு இருக்காப்ல. வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேதுன்ட்டு.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
இன்னைக்குன்னு பார்த்து சிரிக்க மாட்டான்.
ஏதோ பண்ணுங்கப்பா, அவன் பல்லு தெரிய மாட்டேங்குது.
இல்ல இல்ல, எல்லாரும் இருக்கல, அதனால ஒரு மாதிரி பாக்குறேன். ஐயோ தலைவா தலைவா, நடு வானத்துல இறங்கக்கூடாது அப்படிலாம். டேய்
இழுத்து போட்டு வந்துட்டான், கேமரா கிட்ட வந்துட்டான்.
நடு வானத்திலே இறங்கிட்டாரு. ஃபிளைட் விட்டு பிடிக்கலையா? ஸோ அதனால
கேமராவே புடிங்கிட்டா.
கேமராலாம் கொடுத்துடாதீங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏய் இங்க வரக்கூடாது, வரக்கூடாது. இது யார் மேல ஏறணும் அவருக்கு வந்து, அதாவது அவருக்காக அரேஞ்ச் பண்ண செட்டெல்லாம் விட்டு வேற எங்கேயோ டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. வேற ஒரு பிளானட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஏய் அங்க புடிடி நல்ல நடுவரா
ஏய் பலூன் தான் வேணுமா உனக்கு?
வானத்துல பலூனா? வானத்துல வேலண்டைன்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்காரு. குட்டி குஞ்சன், இடம் பெருசா இருக்குல்ல, சுத்துறதுக்கு அவர் கரெக்டா இருக்கு. அப்படியே டிராவல் பண்ணி வேற எங்கேயோ போயிட்டு இருக்காரு. நான்
அந்த பலூனை கொடுத்து பாருங்க அஜய் கையில. முடிய மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
பாருங்க, ஒரு குடும்பமான விளையாட்டு காட்டினாலும் அவன் கண்டுக்க மாட்டான். அவன் அந்த செட்டை விட்டு வெளியே வந்துடுறான்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
இந்த இந்த இந்த
வேணாம் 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 வேணாம், அவ்வளோ டென்ஷனா வேணாம்.
புஷ்பான்னா ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயர்.
இங்க பாரு, இங்க பாரு. டிஷன் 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 டிஷன்.
கல்லஞ்சக்காரனா இருக்கிறா டேய். எல்லாரும் சுத்தி சுத்தி சிரிப்பு காமிச்சுன்னு இருக்காங்க. நான் சிரிக்க மாட்டேன்ட்டு அடம் பிடிக்கிறேன்.
எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கான்பா.
என்ன வேணா பண்ணுங்க, நான் சிரிக்கவே மாட்டேன்டா.
உடச்சிரு. அவன் சிரிக்கணுன்றதுக்காக ஒரு க்ரௌடே என்கரேஜ் பண்றாங்க.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஒருத்தன் சிரிப்பா சிரிப்பான்னு ஒன் ஹவரா சிரிப்பு காமிச்சிட்டு இருந்தேன். நம்ம குரல் இதெல்லாம் காமிச்சோம். ஒரு பாட்டு போட்டிருக்கோம். இப்ப கிருத்திக் வந்து டான்ஸ் ஆட போறாரு. கிருத்திக் போடே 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 கிட்டாக் கிட்டாக் போடே.
ஓ குரலி வித்தையா?
போடே இங்க போடே.
வாடே, அடிடா. வாடே, விடாத. பாய் டேய்.
கிருத்திக் இங்க பாரு, இங்க பாரு.
வாடே வாடே, ஸ்டெப் போடு.
இங்க பாரு, இங்க பாரு. சிக்கா, சிக்கா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகோட வந்து அவுட்டு பார்க்குறோம் ஒரு ஒரு ஃபோட்டோ. ஸோ ஃபைனலாக வந்து செலக்ட் பண்ணி என்ன பிக்லாம் சொல்கிறோமோ அதை எடிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப நேரமாக செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சசி. ஆக்சுவலாக முடிஞ்சிச்சு. ஆனால் கிருத்திக் என் கூட வரமாட்டான், ரொம்ப அடம் முடிக்கிறான்.
ஆமா, கிருத்திக் என்கிட்ட வர மாட்டாங்களா? பாய் சொல்ல அனுப்புறான், எங்களை கண்டுக்கிட மாட்டான்.
ஆளை விட்டா போதும். ஏ எப்படி வந்துறியாடா?
கிருத்திக், கிருத்திக், ஆமா கிருத்திக்
யாரா நீங்கன்றான் பாத்தியா? டேய் நான் பெத்து வளர்த்ததுக்கு
கண்டு கூட மாட்றான்.
கூப்பிடுறாங்க, பாய் மட்டும் சொல்லு, பாய் மட்டும் சொல்லு,
1 hour தான் ஆயிடுச்சு.
பாய் பாய் பாய்.
இல்ல
ஐயோ,
பாய் சொல்லிரு, பாய் சொல்லிரு,
bye Krithik, bye
போயிட்டா
பாய்
bye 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 bye.
போயிட்டா
நாங்க போறோம், பாய்.
வாயில விட்டுட்டு பாய்
போறேன்ட்டு ஒன்றும் போகலைன்ற மாதிரிப்பா.
போங்கடா, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? பாய் பாய்
பாய் பாய் பல்லவ வேணாம், பாய் சொல்லு,
பாய்
பாய் பாய்.
பாய் சொல்லிட்டாரு. அவ்வளவுதான் முடிஞ்சு. இனிமே அவர் இங்கதான் இருக்க போறாரு.
போயிட்டு வாங்கன்றான்.
சந்தோஷம்.
இப்ப சிரிக்கிறார் தேவையில்லாத, அப்ப சிரிக்கிறார்.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சு வந்தாச்சு. தலைவன் ஒரு வழி ஆகிட்டாங்க எல்லாரும். இதோட நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.
எஸ்.
ஓகே, bye bye. சரிடா டேய்.